Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிறபவர் அரசியல் திறனாய்வாளர் திரு tamil kamarasan அவர்கள். வணக்கம்.
வணக்கங்க.
மோடி அவர்கள் இன்று தமிழகம் வரார், குமரி கடலுக்கு போறாரு, தியானம் பண்றாரு. இதெல்லாம் நம்ம பார்க்கிற செய்தி தான். குறிப்பாக வட இந்தியால மிகப்பெரிய அளவுக்கு அதை ப்ரொபகண்டா பண்றதையும் பார்க்க முடியுது. மக்கள் இன்னும் ஒரு ஐந்து நாட்கள்ல யார் ஆட்சி அமைக்க போறாங்க, யார் பிரதமராக போறாங்க அப்படின்றதான் பிரதான கேள்வியாக இருக்கு. ஆனால் இதற்கு மத்தியில மீண்டும் மோடி தான் பிரதமர் அப்படின்னு வட இந்திய ஊடகங்கள் ப்ரொபகண்டா பண்றதை பார்க்க முடியுது. ஏன்னா அந்த அளவுக்கு மோடிக்கான முக்கியத்துவம் இப்பயே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சூழலை எப்படி எடுத்துக்கிறது, நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இந்த முதல்ல வந்து குமரியில் அமர்ந்து தியானம் செய்கிறார் அல்லவா, அது வந்து அவங்களுடைய எலெக்ஷன் வந்து தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுடைய ஒரு பகுதி. அதை தான் இன்னைக்கு அரசியல் கட்சிகளும் விமர்சனம் பண்ணிருக்கு. காங்கிரஸ் கட்சி, திமுக, எல்லா அரசியல் கட்சிகளும் விமர்சனம். தேர்தல் நடத்தை முறை இருக்கும் பொழுது வந்து ஆனால் அதையெல்லாம் மீறி தொடர்ச்சியாக மீடியாவில் அவரோட பிரசன்ஸை வச்சுக்கிறதுக்கான ஒரு உத்தியாக அது பயன்படுத்துறாரு. இப்போ ஒன்றுமே இல்லை, இப்போ தேர்தல் இப்போ கட வாக்குப்பதிவு நாளுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தை நிப்பாட்டிட்டு அன்னைக்கு வந்து ஒரு சின்ன கால இடைவெளியை கொடுத்துட்டு அடுத்த நாள் வாக்குப்பதிவு அப்படிங்கிறத வச்சிருக்காங்க. ஆனா இவங்க வந்து தொடர்ச்சியா அதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அட்டென்ஷனை கிரியேட் பண்றது, வாக்களிக்க போறதே வந்து ஒரு ரோட் ஷோவா நடத்தி காட்டுறது, இது எல்லாமே தேர்தல் விதிமுறைகளுக்கு மாறானது தான். அதையெல்லாம் எப்படி செய்கிறார்களோ அதே போலதான் இந்த தியானம் அப்படிங்கிறதையும் செய்யறாரு. அது மட்டும் இல்லாம வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணுதான். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேர்தலில் வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு போனார், ஒரு இடத்துல போய் உட்காந்து தியானம் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கேதார்நாத்துக்கு போனாரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதாப் கோட்டைக்கு போய் அங்க போய் விசிட் பண்ணிட்டு இது பண்ணாரு. அதே போல வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வந்து கன்னியாகுமரிக்கு வந்திருக்காரு. இது எல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா அவரோட இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜை வந்து பில்டப் பண்ணிக்கிறதுக்கும் தான் வந்து ஒரு சாது, துறவி, அப்புறம் வந்து இப்பெல்லாம் இப்ப சமீபமா அவர் கண்டுபிடிச்சிருக்கிற தெய்வ பிறவி, இடையில அவர் சொல்லிக்கிட்டு இருந்த வந்து இடையில இந்த தேர்தல் முழுக்க மூ மூணு தேர்தல்கள்லையும் ஒவ்வொரு மாதிரி சொன்னார். அவர் வந்து முன்னாடி வந்து ஒரு சேவகன் அப்படின்னு காலெல்லாம் கழுவிக்கிட்டு இருந்தார், எல்லாரையும் உட்கார வச்சு கால் கழுவுனாரு. ரெண்டாவது முறை அந்த சேவகன் அப்படிங்கிற நிலையை விட்டுட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சௌக்கிதார், நான் உங்களுடைய காவல்காரன் அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணாரு. இப்போ வந்து அதை விட்டுட்டு விஸ்வகுரு அப்படின்னு கிளைம் பண்றாரு.
மோடி வந்து கடவுளோடு உரையாட போறாரு, பாஜகவை சார்ந்த ஆசீர்வாதமாச்சார் டிபேட்லயே சொல்றாரு, கடவுள் கடவுளோடு உரையாடி நாட்டு மக்களுக்கு உரையாற்ற போறாரு, நாட்டு மக்களுக்கு அவரால் முடிந்ததை செய்ய போறாரு அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அந்த ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கல்ல.
ஆமா, இப்ப வந்து அவரு கடவுள் ஆயிட்டார். அவர் கடவுளோடு உரையாடுறது மட்டும் இல்ல, அவரே ஒரு தெய்வ பிறவி ஆயிட்டாரு. பரமாத்மா இப்ப இந்திய அல்லது இந்து மதத்தில் இருக்கிற அந்த கருத்தாக்கங்கள்லாம் இருக்குல்ல, ஒரு பரமாத்மா நிறைய வந்து அவதாரங்களை எடுத்து ஒவ்வொரு முறையும் இந்த உலகத்துல வந்து சில காரியங்களை செய்வதற்காக, அரக்கர்களை அழிப்பதற்காக, தீயவற்றை அழிப்பதற்காக அவதாரம் எடுக்கிறார் இல்லையா, அந்த மாதிரி வந்து தன்னை வந்து கற்பிதம் செய்து கொள்கிறார். தன்னை கற்ப அவர் கற்பிதம் செய்து கொள்வது மட்டும் இல்லாம அவங்க கட்சிக்காரங்க ஏற்கனவே நம்புறாங்க. அவங்க கட்சிக்காரங்க நம்புறது மட்டும் இல்லாம இந்த நாட்டு மக்களும் நம்பணும். அதனாலதான் இப்ப இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி இருக்குதுங்கிறது அவருக்கு பிரச்சனை அல்ல. எப்படி வந்தாலும் சரி, நீங்க வந்து என்னுடைய முடிவை ஏத்துக்கணும், நான் தான் உங்களுக்கான விஸ்வகுரு, உங்களுக்கான வழிகாட்டி, இந்த நாட்டை வழிநடத்திக்கிட்டு போறவன், கட்சிகளை கடந்து ஒரு தலைவரா மோடி மாறிட்டாரு அப்படிங்கிற பேச்சுக்களை எல்லாம் எந்த கேள்வியும் மற்று ஏற்றுக்கொள்ளணும் அப்படி மாதிரி பேசுறாங்க.
மீண்டும் பாஜக இப்போ மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்து விடுமோ அப்படின்ற அச்சம் வந்து பொதுமக்கள்கிட்ட மட்டும் இல்லாம குறிப்பாக சிவில் சொசைட்டி, ஐஏஎஸ் அதிகாரிகள் கிட்ட இருக்கிறதையும் பார்க்க முடியுது. குறிப்பாக இன்டலெக்சுவல்ஸ்கிட்டையும் இருக்கிறத பார்க்க முடியுது. பரகல பிரபாகர் வெளியில வந்து சொல்வதற்கான காரணமே அதுவாக கூட தான் இருக்கு. ஏன் இந்த அச்சம் வந்து ரொம்ப அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஏன் அதிகமாக இருக்குதுன்னா ஒண்ணுமே இல்லை, சரிங்களா. இப்ப தேர்தல் நூத்தி ரெண்டு சிவில் சர்வன்ட்ஸ் சேர்ந்து கையெழுத்திட்டு வெளியிட்ட அறிக்கையில அவங்க வந்து இந்த தேர்தல் தொடங்கும் பொழுதும் தேர்தல் ஆணையத்துக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு வேண்டுகோள் விடுத்தாங்க, தேர்தலை நியாயமா நடத்துங்கன்ட்டு. தேர்தல் ஆறாவது கட்டம் ஒரு நாளுக்கு முன்பு வந்து அவங்க அறி வெளியிட்ட அறிக்கையில இந்த தேர்தல் நியாயமாக நடத்தப்படலை, ஒருதலை பட்சமா நடந்துக்கிறாங்க, தேர்தல் ஆணையமும் நீதித்துறையும் ஒருதலை பட்சமா நடந்துக்குது, இது ரொம்ப ஒரு மோசமான நிலைமை, இந்த நாட்டுல ஜனநாயகத்தை, குடியரசு அமைப்பை, அரசியலமைப்பு நெறிமுறைகளை காப்பாற்ற வேண்டியது குடியரசுத் தலைவரும் நீதித்துறையும் செய்ய வேண்டும், தேர்தல் முடிவுகளை வந்து நியாயமாக அறிவிக்க வேண்டும், தேர்தல் தேர்தல் முடிவுக்கு பின்பு வந்து குதிரை பேரங்கள் நடப்பதற்கோ மற்றதுக்கோ அனுமதிக்க கூடாது, புதிய அரசாங்கம் அமைப்பதில் நேர்மையாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு நாட்டு மக்களுக்கும் சேர்ந்துதான் அவங்க வேண்டுகோள் விடுத்திருக்காங்க. அதனால இந்த சிவில் இயக்கங்கள் வந்து மீண்டும் மோடி வந்துருவாருன்னு அச்சப்படலை, இந்த ஆட்சியை விட்டு மோடி போக மாட்டாரு அப்படிங்கிறதான் அவங்களுடைய அச்சம் சிவில் இயக்கங்கள். அதனாலதான் அதுக்கு எதிராக இருபத்தி ரெண்டாம் தேதி பெங்களூர்ல நடந்த கூட்டமாகட்டும், ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து டெல்லியில தீஸ்தா செதல்வாத் தலைமையில நடைபெற்ற ஒரு சிவில் மூவ்மெண்ட்ஸோட ஒரு கூட்டமாகட்டும், இதுல எல்லாத்துலயுமே அவங்க எதற்காக அச்ச அச்சப்படுறாங்க அப்படின்னு சொன்னா, இந்த தேர்தல் முடிவு அவங்க மேனிப்புலேட் பண்றாங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணையம் மேனிப்புலேட் பண்ணிக்கிட்டு இருக்கு, அது பிரச்சனை. ஏன்னா ஒரு கோடி எழுபது லட்சம் வாக்காளர்கள் வித்தியாசம், வாக்குப்பதிவுல வாக்கு வித்தியாசம் இருக்குது. அதுக்கு எதிராக வந்து குரல் எழுப்பணும்னு எந்த விளக்கமும் அவங்க கொடுக்கல. இப்ப செவன்டீன் சி ஃபார்ம் வந்து நீங்க வெளியிடுங்க அப்படின்னு சொன்ன போது கேட்கல. வாக்காளர்கள் எண்ணிக்கை என்ன, ஒரு தொகுதியில ஒரு தொகுதியில வாக்குப்பதிவோட எண்ணிக்கை என்ன, நீங்க எப்படி இந்த சதவீதத்தை கணக்கிட்டீங்க, அந்த முழு விவரத்தை கொடுங்க அப்படின்னு கேட்ட பொழுது அந்த விவரத்தையும் கொடுக்கல. இதுக்காக நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டோன்னு நீதிமன்றத்துல இதெல்லாம் கொடுக்க முடியாது, கொடுக்கணுங்கிற அவசியம் ஒண்ணும் இல்ல, சட்டம் எங்களுக்கு வலியுறுத்தல அப்படின்னு சொன்னாங்க. நீதிமன்றமும் தேர்தல் ஆணையம் சொல்ல இப்படிலாம் வெளியிட்டோம்னா இந்த ஏதோ வந்து தீய சக்திகள் அதை பயன்படுத்தி கொள்ளும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துக்கிட்ட தேர்தல் ஆணையம் சொல்லிச்சு. அந்த தீய சக்தி என்னன்னே தெரியல. இது வந்து தேர்தல் ஆணைய நீதிமன்றமும் தலைமை நீதிபதியும் திபங்கர் தத்தா போன்ற தலைமை நீதிபதிகளும் ஆமாங்க நீங்க சொல்றது உண்மைதான், நாங்க தள்ளி வச்சிடறோம்னு சொன்னாங்க. ஆனா அதே நாள்ல நூத்தி ரெண்டு அதிகாரிகள் கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கையை வெளியிட்டோன்னே உடனே ஒரு நாலு மணி நேரத்துக்குள்ளார அவங்க வந்து மதியம் ஒரு மூணு மணிக்கு அந்த அறிக்கையை வெளியிடுறாங்கன்னா நாலு மணிக்கு உடனே இவங்க வந்து ஓட்டர்ஸோட டேட்டா என்ன அப்படிங்கிறத பப்ளிஷ் பண்றாங்க. நீங்க நீதிமன்றத்துல கொடுக்க மாட்டேன்னு தானே சொன்னீங்க, அப்புறம் எதுக்கு பப்ளிஷ் பண்றீங்க? இது தேர்தல் ஆணையம் எவ்வளவு மேனிப்புலேட் பண்ணுது, அது எவ்வளவு அச்சத்தை ஏற்படுத்துது, அதற்கு எதிராக ஒரு குரல் வந்த உடனே ஐயோ நீங்க எதுக்கெடுத்தாலும் வந்து தேர்தல் ஆணையத்தின் மீது சந்தேகப்படுகின்றீர்கள், தேர்தல் ஆணையத்தின் மீது அவநம்பிக்கையை விதைக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது சாதாரண மனிதர்கள் சந்தேகப்படல, முன்னாள் தேர்தல் ஆணையர்களாக இருந்து ரெண்டு பேர் தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகளின் மீது சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறார்கள். சிவில் சர்வன்ட்ஸ் நூத்தி ரெண்டு பேர் தேர்தல் ஆணைய பணிகள்ல, தேர்தல் நடத்துற பணிகள்ல பங்கு கொண்டவர்கள், ஐஎஃப்எஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறாங்க. நீதித்துறையின் மேல நடவடிக்கைகளின் மேல அவங்களுக்கு சந்தேகம் இருக்கு. நீங்க வந்து இந்த வந்து இந்த கோடைகால விடுமுறைக்கு தலைமை தலைமை நீதிபதிகள் போகக்கூடாது, இந்த தேர்தல் முடிவுகள் வந்து ஒரு புதிய அரசாங்கம் அமையிற வரைக்கும் நீங்க இதுக்கு போகக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வந்து விடுமுறையில போயிட்டாங்க. இதெல்லாம் பிரச்சனை. இதெல்லாம் சேர்ந்துதான் நமக்கு வந்து அவங்க ஒரு அச்சத்தை ஏற்படுத்துறாங்க. ஏன்னா தேர்தல் முடிவு அதுக்கு எதிரான போராட்டங்களையும் தொடர்ச்சியா செய்யறாங்க. இப்ப வந்து வரக்கூடிய வந்து நாளைக்கு நாளை முப்பத்தொன்னாம் தேதி வள்ளுவர் கோட்டத்துல அதுக்காக வந்து சிவில் மூவ்மெண்ட்ஸ், தமிழ்நாட்டில் இருக்கிற சிவில் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து மக்கள் தீர்ப்பை திருடாதே அப்படிங்கிற முழக்கம் தான் வச்சிருக்காங்க. அந்த முழக்கத்தின் அடிப்படையில ஒரு ஒன்று கூடல் நடத்துறாங்க. ஏன்னா இந்த வாக்குகளை திருடுவதை தடுத்து நிறுத்த வேண்டியது அரசியல் கட்சிகளுடைய வேலை இல்லை. ஏன்னா அரசியல் கட்சிகள் அப்படி கேள்வி கேட்கும் பொழுது என்ன சொல்றாருன்னா அமித்ஷா இன்னைக்கு நேத்து கூட பேசியிருக்காரு தேர்தல் பிரச்சாரத்துல, இப்படி நாங்க தோத்து போயிட்டா எதிர்கட்சிகள்லாம் இவிஎம் மிஷின் மேல பழி போடுவாங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது பழி போடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அது வந்து கடந்த காலத்துல ஒரு ஊகமா இருந்த கேள்வி அல்ல. இன்னைக்கு கண்கூடா அப்படியான ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன் நீங்க செவன்டீன் சி ஃபார்ம் வெளியிட மாட்டேங்கிற? ஒவ்வொரு பூத்லயும் எவ்வளவு வாக்காளர்கள் இருந்தாங்க, எவ்வளவு வாக்குப்பதிவு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா தானே அரசியல் கட்சிகள் செவன்டீன் சி ஃபார்மை வச்சு நீங்க உண்மையை சொல்றீங்களா பொய் சொல்றீங்களா, அந்த கணக்கின் அடிப்படையில் ஒட்டுமொத்த கூட்டலை வெளியிட்டு இருக்கிறீங்களா, ஏன் இந்த வேரியேஷன்ஸ் வருதுன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க அதை சொல்லலையே, இப்போ வரைக்குமே சொல்லாம தானே இருக்கிறீங்க. இன்னும் வந்து நாளைக்கு பப்ளிக் டொமைன்ல அதை வைக்க போறேன்னு கூட உறுதிப்படுத்தலையே. அது வந்து பெரிய பிரச்சனையை தேர்தல் ஆணையத்தின் மீது வந்து நீதித்துறை இதுல வந்து நியாயமா நடந்து கொள்ளவில்லை என்பதின் மீது ஒரு பெரிய ஐயத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது ஒன்று. இப்படி வந்து சிவில் மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கேள்வி எழு, பரகல பிரபாகர் ஆகட்டும், பெரிய சிவில் மூவ்மெண்ட்ஸ் ஆகட்டும், நீங்க வந்து தோத்து போனாலும் ஆட்சி விட்டு போகாம இருக்க போறார் போல இருக்கு அப்படின்னு மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லோரும் எழுதுறாங்க. இப்போ ஒரு நியாயமான அரசியல் கட்சியா, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட அரசியல் கட்சியா இருந்தா என்ன சொல்லணும்? நீங்க ஜெயிக்கணும், நாங்க தாங்க ஜெயிப்போம்னு சொல்லுங்க, ஆனால் நாங்க வந்து ஜனநாயக மக்களுடைய தீர்ப்புக்கு கட்டுப்படுவோம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? எங்கேயாவது ஒரு இடத்திலாவது அப்படி பேசியிருக்காங்களா? எந்த காலத்திலயுமே பேசினது இல்லையே.
இல்லையே, அப்படி என்ன பண்ண முடியும்? ஒருவேளை மெஜாரிட்டிக்கு சீட்ஸ் கிடைக்கல அப்படின்னா பாஜக வேற என்ன வழி கையாள கையாள போறாங்க?
ஏற்கனவே அவங்க பண்ணியிருக்காங்களே, ஏற்கனவே பல மாநிலங்கள்ல ஒரு வந்து சட்டமன்ற உறுப்பினர்களே இல்லாத இடத்துல கூட இன்னொரு கட்சி ஒட்டுமொத்தமா விலைக்கு வாங்கி ஆட்சிக்கு வந்திருக்காங்களே. நீங்க கர்நாடக அனுபவம் இருக்கு, என்ன பண்ணாங்க அப்படின்னு பத்து பேரை வந்து பதவியை விட்டு விலக சொல்லிட்டு, எதிராக வாக்களிக்க சொல்லி பதவி விட்டு விலக சொல்லி அவங்க வந்து மைனாரிட்டி ஆன பிறகு அதுக்கப்புறம் வந்து ஆட்சியை பிடிச்சி ஒரு தேர்தலை நடத்தி வந்தாங்க. மகாராஷ்டிராவை என்ன பண்ணாங்க, ரெண்டு மூணு கட்சிகளை உடைச்சு கொண்டு வந்து க சேர்த்து ஒரு கூட்டணி அமைச்சு இது பண்ணாங்க. இதே மாதிரி வடகிழக்கு மாநிலங்களை செஞ்சிருக்காங்க, நிறைய இடங்கள்ல அதை செஞ்சிருக்காங்க இல்லையா? இதுதான் அவங்க கண் முன்னாடி இருக்கிறது. அதுக்காக ஆளுநர்களை எவ்வளவு மோசமான கருவிகளா பயன்படுது. ஆளுநர் அப்படிங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், ஆனா அதுக்கு மாறா நடந்துகிட்டு இருக்காங்க இல்லையா? இதுதான் இன்னொரு காரணமும் இருக்கு. இப்படி ஐயப்படுவதற்கான, ஏன் இவங்க ஆட்சியை விட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கான இன்னொரு அதிகாரத்தின் மீது இவ்வளவு பிடிமானமா இருப்பாங்கிறதுக்கு இன்னொரு காரணங்கள் இருக்கு. ரெண்டு மனிதர்கள் அதுல ரொம்ப முக்கியமான காரணமா இருக்காங்க. ஒருத்தர் வந்து அமித்ஷா, இன்னொருத்தர் வந்து மோடி. மோடி வந்து இன்னைக்கு அவருக்கு வந்து எழுபத்தி மூணு வயது ஆக போகுது, எழுபத்தி நாலு வயது ஆகுது. வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுல பிறந்தவர், எழுபத்தி நவம்பர் மாசம் வந்து எழுபத்தி நாலாவது வயது. இன்னைக்கு வந்து எழுபத்தி மூணு வயது, எழுபத்தி நாலாவது வயது பக்கத்துல இருக்காரு. இந்த வயதுல வந்து அவர் ஏறக்குறைய வந்து கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டுல இருந்து இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வந்து அதிகாரத்தினுடைய உயர் பதவிகளிலே இருந்திருக்காரு. முதலமைச்சரா இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் பிரதமரா இருந்திருக்காரு. இந்த இடைப்பட்ட காலத்துல தேர்தலில் தோத்து போயோ இல்லைன்னா வந்து ஒரு அவங்களுடைய அரசாங்கம் இல்லாமல் ஒரு ஜனநாயக அரசியல் தலைவர்கள் இருப்பாங்களே, கலைஞர்லாம் ரொம்ப நீண்ட காலம் எந்த பதவிகள்லையும் இல்லாம இருந்தார். திரும்ப முதலமைச்சரானார், திரும்ப இது ஆனாரு. ஆனா அதிகாரம் இல்லாத எந்த பதவிகளும் இல்லை. அவர் வந்து தன்னுடைய எட்டு வயதுல ஆர் எஸ் எஸ்ல சேர்ந்ததா சொல்றாரு. ஒரு தீவிரமான சங்க பரிவார அமைப்பாரு. ஆர் எஸ் எஸ் காரங்க அடிப்படையில ஜனநாயகத்தினுடைய மதிப்புகளுக்கு எதிரானவங்க. ஜனநாயகம் அப்படிங்கிறது வெற்றி தோல்வி, ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கலாம், ஆட்சியை விட்டு விலகலாம், மக்களுடைய மனப்போக்குகளுக்கு வாக்குகளுக்கு மதிப்பு அளிக்கணும் அப்படிங்கிறது தான் ஆர் எஸ் எஸ் அடிப்படையான சித்தாந்தமே. வந்து வாக்குகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, உங்களுடைய தலைகளுக்கு எந்த மதிப்பும் இல்லை, எல்லாம் உயர்ந்தவர்கள் தீர்மானிக்கிறதா இருக்கணும், ரிஷிகள் தீர்மானிக்கிறதா இருக்கணும், முனிவர்கள் தீர்மானிக்கிறதா இருக்கணும் அப்படின்னு சொல்றவங்க. அதை வெளிப்படையா தான் சொல்லிட்டு இருக்காங்க, ஒன்றும் மறைமுகமா சொல்ல. அதனாலதான் மோடியும் தன்னை வந்து ஒரு விஸ்வகுரு, நானும் வந்து விவேகானந்தர் மாதிரியான ஒரு வந்து ரிஷி அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அதனாலதான் இப்படி வந்து உட்காந்து அடிக்கடி தியானம் பண்றாரு, இல்ல அந்த கோயிலுக்கு போய் தியானம் பண்றாரு, இந்த கோயிலுக்கு. எப்பயுமே அவங்க ஒரு எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியா வந்து அதை பயன்படுத்தினா கூட அந்த குறிப்பிட்ட தருணத்தில் ஒரு ஒரு டேர்ம் முடியும் பொழுது தங்களை திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணிக்கிறதுக்காக மதத்தை வந்து ஒரு தொடர்ச்சியா, இந்து மதத்தை வந்து தொடர்ச்சியான ஒரு கருவியாக பயன்படுத்தி கொள்வதற்கு இதையெல்லாம் செய்யறாங்க. அதனாலதான் வந்து மோடியின் மீது இந்த சந்தேகம் எழுகிறது. அவர் இவ்வளவு காலம் தொடர்ச்சி அதிகாரத்தில் இருப்பதும் அதிகாரத்தை விட்டு கொடுக்காமல் அதை இறுக்கமாக பற்றி கொண்டிருப்பதற்கு முயற்சி செய்வதும் அது வந்து சந்தேகத்தை கிளப்புகிறது. அதே போலதான் வந்து அமித்ஷா அவர்களும், அவங்க அவருக்கு வந்து ஏறக்குறைய வந்து அறுபத்தி நாலுல பிறந்தவர், இப்பதான் வந்து ஒரு ஐம்பத்தி ஒன்பது வயது தான் ஆக போகுது. ஆனா அவர் கடைசி வந்து இந்த இருபது ஆண்டுகள்ல அவரும் ரொம்ப முக்கியமா, அவர் மேல பல கொலை வழக்குகள் இருந்தது, ரொம்ப மோசமான அலிகேஷன்ஸ் இருந்தது. எல்லாத்தையும் கடந்து அதிகாரத்தை வந்து பிராக்டிஸ், அவர் வந்து அரசியல் படுகொலைகளே செய்தவர். மோடி வந்து அந்த கலவரத்தை தொடர்ந்து இதை எல்லாம் எப்படிலாம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான எக்கச்சக்கமான இது இருந்தும் கூட நீதித்துறையினால தண்டிக்கப்படாதவரா இருக்கிறாரு, விடுதலை செய்யப்பட்டவரா இருக்காரு. இவங்க கேட்டா விடுதலை செய்யப்பட்டவர் தானே அப்படின்னு சொல்றாங்க மோடியும் அமித்ஷாவும். ஆனா இவங்க தொடர்ச்சியா அதிகாரத்தை இவ்வளவு இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது இருக்கு இல்லையா, இதுதான் வட இந்தியாவை சேர்ந்த பம்பாய், பழைய வந்து பம்பாய் மாகாணமா இருக்கக்கூடிய இன்னைக்கு குஜராத், மகாராஷ்டிரா, ஊபி மற்ற மாநிலங்களை சேர்ந்த எல்லாருக்கும் வந்து ஒரு அச்சத்தை ஏற்படுது. வட இந்திய மாநிலங்களை சேர்ந்த எல்லாருக்கும் வந்து சிவில் மூமெண்ட்ஸுக்கெல்லாம் இவங்களுடைய இந்த செயல்பாடுகள் இருக்குல்ல, மற்ற அரசியல் தலைவர்கள் போல அல்ல, இவங்க வந்து அதிகார வெறி கொண்டவர்கள் மட்டுமல்ல, ஒரு சர்வதிகாரிகளாகவும் கட்சிக்குள்ளாரையும் வெளியிலும் சமூகத்திலும் தொடர்ச்சியாக செயல்பட்டு கொண்டிருப்பவர்கள். அதனால இவங்க அதிகாரத்தை கைவிட்டுட்டு போக மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகம், ஐயம் எழுந்திருக்கு. அந்த ஐயத்தை களைய வேண்டியது யாரோட பொறுப்புன்னு சொன்னா இந்த ரெண்டு தலைவர்களுடைய பொறுப்பு. அல்லதுன்னா அந்த பாரதிய ஜனதா கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது இல்ல, நாங்க ஜனநாயக முறையில தான் வருவோம் போவோம்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அந்த கட்சியினுடைய பொறுப்பு. ஆனா இவங்க யாருமே அதை பேசல. அதை பேசுவதற்கு பதிலாக நீங்க ஏற்கனவே சொன்னது போல தொடர்ச்சியா நேஷனல் மீடியாஸும் ரீஜனல் மீடியாஸ்ல எல்லாத்துலயும் வந்து தங்களோட பிரசன்ஸை வச்சுக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு கண்கூடா தெரியுது, தேர்தல் பிரச்சார களங்கள்ல கண்கூடா தெரியுது இவங்களுக்கு மக்கள் ஆதரவு எதுவுமே இல்லைன்னு தெரியுது. இருந்தாலும் நாங்க தான் திரும்ப ஆட்சிக்கு வரப்போறோம் அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒருத்தர் நானூறு பிளஸ்ன்னு பேசுறாரு, ஒருத்தர் முந்நூறு பிளஸ்ன்னு பேசுறாரு. நீ என்ன நம்பர் வந்தா என்னங்க, நாங்க தாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்னு இன்னொருத்தர் பேசிட்டு இருக்காரு. இதுதான் மிகப்பெரிய அச்சத்திற்கான காரணம்.
டெக்னிக்கல் டேர்ம்ஸை நம்ம பார்க்கிற பொழுது இதையெல்லாம் அம்பலப்படுத்த வேண்டிய இடத்துல இந்தியா அலையன்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ வந்து தேர்தலில் சரியா நடத்தலை, அங்கங்கே குறைபாடுகள் இருக்கு. திரௌபதி முர்மு வந்து ஏதாவது அவர்கள் வேலையை காட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவருக்கு அவர் அழைத்து யார் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்றதெல்லாம் இருக்கு, யாரை கூப்பிட போறாங்க அப்படின்றதுல. இதையெல்லாம் மக்கள் மத்தியில எக்ஸ்போஸ் பண்ண வேண்டியது இந்திய அலையன்ஸினுடைய ஒரு கோர் ஐடியா இல்லையா? அதை எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, அவங்க ஏற்கனவே வந்து பல பிரச்சனைகளை இப்ப முதன் முதல்ல வந்து யெச்சூரி ஒரு கடிதம் எழுதினார். வந்து திரிபுரா தேர்தலை அடுத்து நடந்த இதுல யெச்சூரி ஒரு கடிதம் எழுதினாரு. முதல் கட்ட வாக்குப்பதிவு கணக்குகளை வந்து ஒரு ஏப்ரல் முப்பதாம் தேதி பத்தொன்பது முடிஞ்சு பதினோரு நாள் கழித்து அறிவித்து, அதுக்கு பிறகு வந்து கார்கே வந்து இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினாரு. இந்த மாதிரி தேர்தலில் மிக முக்கியமான பிரச்சனைகள் வந்து இருக்குது, தேர்தல் ஆணையம் செயல்படுறதுல பிரச்சனைகள் இருக்குங்கிறத எழுதினாரு. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அவங்க முறையிட்டாங்க, நீதிமன்றத்துக்கு போனாங்க, சிவில் மூவ்மெண்ட்ஸ் போயிருக்காங்க. இதுல என்னன்னா இந்தியா கூட்டணி கட்சிகள் இப்படியான ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது காங் இவங்க பாஜக கூட்டணியும் சரி பாஜக அவங்களும் சரி எப்படி பதில் சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தோல்வி பயம் வந்துட்டது, அதனால நீங்க சொல்றீங்க. ஒரு நியாயமான கேள்விகளுக்கு பதில் சொல்ற முறை இருக்குது இல்ல, நீங்க வெறுப்பு பேச்சு பேசுறீங்க அப்படின்னு சொல்லுங்களேன். அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னா, இதெல்லாம் அரசியல் தந்திரங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுக்கொண்டு இப்ப நம்ம தமிழ் மீடியாவில எடுத்துங்க, நீங்க கடந்த பத்து நாட்களா நடைபெற்ற ஊடக விவாதங்களை எடுத்து பாருங்க, வலதுசாரிகளும் பாஜகவினரும் பிரைம் டிபேட்ஸ்ல வந்து கலந்துக்கிட்டு அந்த இடத்துல பேசும்பொழுது அவங்க என்ன பேசுறாங்க, இதெல்லாம் ஒரு அரசியல் தந்திரங்க. எங்க தமிழர்கள் இவ்வளவு மோசமா பேசுறாரு, இதெல்லாம் அரசியல் சாதாரணங்க, இதெல்லாம் ஒரு அரசியல் தந்திரங்க, இதெல்லாம் செய்வாங்க.
அரசியல் இதெல்லாம் சாதாரணம்
எந்த அரசியல் கட்சியும் நல்ல கட்சி இல்லைங்க. எந்த அரசியல் கட்சி நல்ல கட்சியா இல்லைங்க. உங்க மேல குற்றச்சாட்டு, மோடி மேல குற்றச்சாட்டு, அமித்ஷா மேல குற்றச்சாட்டு, உங்க கட்சியின் மேல குற்றச்சாட்டு, இவ்வளவு வெறுப்பு பேச்சுக்களை பேசுறீங்க. இதே வேற யாராவது இருந்தா வந்து குற்றப்பியல் குற்றவியல் பிரிவு சட்டங்களின்படி நேரம் ஜெயில தான் இருக்கணும். நீங்க வந்து ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால, பிரதமரா இருக்கிறதுனால உங்களை நோக்கி ஒரு இதை கூட பேச மாட்டேங்கிறாங்க, ஒரு நோட்டீஸ் கூட அனுப்ப மாட்டேங்கிறாங்க, சோகாஸ் நோட்டீஸ் கூட உங்க மேல தேர்தல் ஆணையம் அனுப்ப மாட்டேங்குது. பொத்தாம் பொதுவா ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருக்குது. நீங்க அரசியல் பேசாதீங்கன்னு இந்தியா கூட்டணியை பார்த்து சொல்லிக்கிட்டு இருக்குது தேர்தல் ஆணையம். இதுதான் பிரச்சனை. இப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இதெல்லாம் நியாயப்படுத்துறது இருக்குல்ல, ஜனங்களுடைய இதையே வந்து ஜனங்க கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, இதெல்லாம் உங்க வேலை இல்லை, நீங்க ஓட்டு வேணும்னா கூட எங்களுக்கு எதிராக போடுங்க, ஆனா இதெல்லாம் நீங்க எதிர்த்து நீங்க கேள்வி எழுப்பக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையை அவங்க ஏற்படுத்துறதுக்கு முனைகிறாங்க. நீங்க எதிராக கூட எங்களுக்கு ஓட்டு போடலாம், எதிராக கூட ஒரு பகுதியினர் போராட்டம் நடத்தலாம். இப்ப பஞ்சாப் விவசாயிகள் வந்து போராடுறாங்களா, பஞ்சாப் ஹரியானா விவசாயிகள் வந்து போராடுறாங்க, அந்த மாதிரி நீங்க போராட்டம் கூட பண்ணலாம். ஆனா நீங்கள் எங்களை அதிகாரத்தை விட்டு அனுப்புவதற்கு உங்களால் முடியாது அப்படிங்கிறத கன்வே பண்றதுக்கு முயற்சி பண்றாங்க. மக்களாகிய நாம் இப்ப என்ன சொல்றோம், உண்மையாக உண்மையாகவே உங்களை அதிகாரத்தை விட்டு அனுப்புவதற்கு போக முடியும். எங்களுக்கு வந்து வாக்களிக்கிறது மட்டும் எங்களுடைய கடமை அல்ல, இந்த ஜனநாயகத்தை காப்பதும் இந்த அரசியல் கட்சிகளை கடந்து இது எங்களுடைய கடமை தான் அப்படின்னு சொல்லணும். இந்த யாரெல்லாம் ஜனநாயகத்தை மதிக்கிறாங்களோ அந்த அரசியல் கட்சிகள் தான் இந்த அமைப்பில், அரசியல் அமைப்பில் இருப்பதற்கு தகுதியானவர்கள் அப்படிங்கிற குரலை வந்து வலுவாக முன்வைக்க வேண்டிய களம் இது. வந்து இது நடந்துருமோ அது நடந்துருமோ, ஒரு சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டியா நாளைக்கு வந்து அவங்களை ஆட்சி அமைக்க உரிமை கோரி ஆட்சி அமைச்சிட்டாங்கன்னா திரௌபதி முர்மு என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறத பத்தி ஊகம் பண்ணக்கூடிய பிரச்சனை இல்லை. நாம் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம முன்னாடி இருக்கு. ஒவ்வொருத்தர் முன்னாடியும், இந்த நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிமகன் முன்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்னன்னா, நாம் என்ன செய்ய போகிறோம்? ஒவ்வொரு குடிமக்களும் அதற்கு பதில் சொல்லணும். இது வந்து ஏதோ பிஜேபி கட்சி சம்பந்தமான பிரச்சனை இல்லை, இந்தியா கூட்டணி கட்சி சம்பந்தமான பிரச்சனை இல்லை. கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஜனநாயகத்தின் பக்கம் நிற்கணும். அது பிஜேபி உட்பட வந்து அரசியல் அமைப்பு நெறிமுறைகள், அவங்க இந்த அரசியல் அமைப்புக்குள்ள அரசியல் செய்ய விரும்பினால் அரசியல் அமைப்பு நெறிமுறைகளுக்கும் ஜனநாயக நெறிமுறைகளுக்கும் உட்பட்டு இருக்கணும். அதுக்கு நான் வெளியில இருப்பேன்னு சொன்னா அவங்களெல்லாம் தூக்கி வெளியில கடாச வேண்டியது மக்களுடைய நம்முடைய கடமை. ஒவ்வொரு கட்சியும் ஜனநாயகத்தின் பாலும் அரசியல் அமைப்பின் பாலும் குடியரசின் பாலும் நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்கணும். அதை உத்தரவாதப்படுத்த வேண்டியவர்களாக மக்களாகிய நாம் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை. ஒருவேளை மீண்டும் பாஜக ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? இப்போ மக்களாக நாம என்ன செய்ய முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இப்ப இதுல ஒரு ஊகத்தை வந்து கணக்கில் எடுத்துக்குவோமே. இப்ப இப்ப வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு ஊகம், அதிகாரப்பூர்வமா இருக்கக்கூடிய இது வந்து மெஜாரிட்டி, பெரும்பான்மை வந்து எந்த கட்சிக்கும் பெரிய அளவுல கிடைக்காது, ஒரு சின்ன அளவுல தான் கிடைக்கும். பாஜக அநேகமாக அதிக எண்ணிக்கை கொண்ட உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரும் கட்சியாக வரும். மற்ற எல்லா இந்தியா கூட்டணி ஜெயித்தாலும் கூட அதிக உறுப்பினர் எண்ணிக்கை கொண்ட ஒரு கட்சியாக வரும் அப்படிங்கிற ஊகம் தான் இருக்கு. சரிங்களா? இந்த ஊகம் தான் இருக்கு. இது ஒரு அனுமானம். இந்த அனுமானத்தின்படி அவங்க வந்து நாளைக்கு ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோருவாங்க அப்படின்னு எல்லாரும் பல பேர் பேசுறாங்க. இதை எதிர்த்து தான் சிவில் சர்வன்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து குடியரசுத் தலைவர்கிட்ட நீங்க வந்து ஜனநாயக நெறிமுறைகளின்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனுடைய பொருள் என்னதுன்னா, தோத்து போன ஒரு கூட்டணியை கட்சியை நீங்க ஆட்சி அமைக்க அழைக்கக்கூடாது, இந்தியா கூட்டணியை ஆட்சி அழைக்க அவங்க சிங்கிள் மெஜாரிட்டி பார்ட்டி அவங்க கிட்ட யாரும் இல்லைன்னா கூட அவங்களதான் ஆட்சி அமைக்க நீங்க சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது வந்து குடியரசுத் தலைவர் அவங்களுடைய மனச்சான்று அடிப்படையில் எடுக்க வேண்டிய முடிவு. அதுல லீகல் ப்ரொசீஜர் ரொம்ப கம்மி தான். அவங்க தான் டெசிஷன் மேக்கர், முடிவு எடுக்க வேண்டியவங்க அவங்க தான். அதனால அதை கோர்றாங்க. நாளைக்கு இது எல்லாம் சரி, இதெல்லாம் மீறி வந்து அவங்க மெஜாரிட்டி பார்ட்டின்னு அமை வந்து மெஜாரிட்டி நம்பர்ஸ் இருக்கிற பார்ட்டின்னு அழைச்சு அவங்களை இது பண்ண பிறகு ஒரு குதிரை பேரத்துக்கு மற்றதுக்கெல்லாம் வழிவகுக்கிறீங்கன்னா இதை ரெண்டையும் தடுத்து நிறுத்த வேண்டியது உச்சநீதிமன்றத்தினுடைய கடமை, நீதித்துறையினுடைய கடமையும் குடியரசுத் தலைவரினுடைய கடமையும் தான். அதுக்கு நீங்க பொறுப்பானவர்கள் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சிவில் மூவ்மெண்ட்ஸும் சரி, வந்து இந்த சிவில் சர்வன்ட்ஸும் சரி, இதை தான் சொல்றாங்க. இதே வந்து இது வந்து அவங்க மட்டும் சொன்னா போதுமா? ஒரு நூத்தி ரெண்டு பேர் சொன்னா நடந்துருமா? இல்ல சிவில் மூவ்மெண்ட்ஸ் நாடு முழுக்க இருக்கிற சின்ன சின்ன அமைப்புகள் ஒரு இருநூறு முந்நூறு அமைப்புகள் சொன்னா நடந்துருமா? நடக்காது. நாட்டில் இருக்கிற எல்லா மக்களும் சேர்ந்து ஒத்த குரலில் குரல் எழுப்பினால்தான் அது நடக்கும். இது மட்டும் இல்லாம நீங்க வந்து என்ன இந்த ரைட் விங் ஆட்கள் வந்து அதிகாரத்தை விட்டு போகும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஜனத்திரள் இருக்கிற மாதிரி காட்டுவாங்க. இப்ப ஏற்கனவே அதை தான் பேசிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து மோடியை விட்டு ஆட்சியை விட்டு போக போறாருன்னு சொன்னா அதுக்கு ஒரு உடனே இல்ல இல்ல அவர் தான் இருக்கணும், இல்ல வந்து இந்த இப்ப ஏற்கனவே இந்த தேர்தல் பிரச்சாரத்துல நடக்கிற அத்தனை அநியாயங்களையும் வந்து பேசுறாங்க. ஏற்கனவே இப்படி கட்சியை விலைக்கு வாங்குறீங்களே, உறுப்பினர்களை விலைக்கு வாங்குறீங்களே, இதெல்லாம் ஜனநாயகமான்னு கேட்டா இல்ல இல்ல இதுக்கு பேர் தான் ராஜதந்திரம். எங்களுடைய ராஜ தந்திரி வந்து சாணக்கியர் வந்து அமித்ஷா, அவர் எதை வேணாலும் பண்ணி வந்து காப்பாத்துவார். ஐயோ இதுக்கு பேர் ராஜதந்திரமோ இல்ல சாணக்கியத்தனம், சாணக்கியத்தனம் சொல்றது சரிதான், அது வந்து மொள்ள மாதிரித்தனம், முடிச்ச வைக்கத்தனம், அயோக்கியத்தனம் அப்படின்னு சொல்றதுக்கான குரல் வந்து அரசியல் கட்சிகளுக்கு முன்னதாக மக்களிடமிருந்து, சிவில் சர்வன்ட்ஸ் கிட்ட இருந்து, பெரிய இந்த சமூகத்துல பொறுப்பான மனிதர்களிடம் இருந்து வர வேண்டும். அப்படி நடந்தாதான் இதை தடுத்து நிறுத்த முடியும். இல்லைன்னா நம்ம வந்து இந்த அநியாயம் நடப்பதை விட அநியாயத்தை சகித்து கொண்டிருப்பது இருக்குது இல்ல, அதுதான் மாபெரும் வந்து குற்றம். அந்த மாபெரும் குற்றத்தை நாம் இழைக்க போகிறோமா, இல்ல அநியாயத்துக்கு எதிராக வலுவான குரல் எழுப்ப போகிறோமா அப்படிங்கிற கேள்விதான் நம்ம முன்னாடி இருக்கு. பிஜேபி வரப்போகுதா, ஆட்சியை பிடிக்க போறானா, இல்ல ஆட்சியை பிடிச்சி வச்சுக்க போறானா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு கேள்வி அல்ல. நாம் என்ன செய்ய போகிறோம் அதற்கு எதிரா அப்படிங்கிறதா இன்னைக்கு நம்ம முன்னாடி இருக்கிற ஒரு பெரும் கேள்வி.
நன்றி, பல விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க.